இது ஒரு புதுசான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லணும். ஏன்னா நான் அவார்டு வாங்கினது உள்ளொழுக்குங்கிற மலையாள படம். பட் நான் ஒரு தமிழ் நடிகைங்கிற முறையிலையும் சங்கத்து உறுப்பினருங்கிற முறையிலையும் குறிப்பாக ஜெய பேபி இந்த அவார்டுக்கு விருதுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதை அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் அவங்க வந்து எனக்கு மலையாளம் அம்மா அசோசியேஷன் கொடுத்தாங்க, இந்த ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இனி அடுத்த மீட்டிங்கிறது நிச்சயமாக நம்ம பில்டிங்கள், நடிகர் சங்க பில்டிங்கள் தான் நடக்கும்.
மேம், 23ஆம் தேதி டெல்லியில தேசிய விருது கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாளைக்கு கிளம்புறேன், காலையில் கிளம்புவேன். நாளைக்கு ரிஹர்சல், நாளான்னைக்கு function. Okay, thank you, தேங்க்யூங்க.
நடிகர் சங்கம் கட்டணம் புதுசா அடுத்த வருஷம் திறந்துருவாங்களா? உங்க நம்பிக்கை இருக்கா? எப்படி இருக்கு?
கண்டிப்பாக திறந்துருவாங்கண்ணா. எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள. பெரிய கட்டிடம் அது. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கண்டிப்பாக இந்த வருஷம் திறந்துருவாங்க.
ஒவ்வொரு பொதுக்குழுக்கும் முன்னணி நடிகர்கள் யாருமே வராம போயிடுறாங்க, மத்தவங்க தான் வர்றாங்க.
அண்ணா அதெல்லாம் நம்ம சொல்ல முடியுமாண்ணா? அதெல்லாம் நமக்கு அப்படி சொல்லக்கூடாது. நாம இப்போ புதுசாக வந்திருக்கோம், ஓகே.
வடிவேல் பேசுற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவர் பேசுனது அதாவது ஒரு விமர்சனம்ன்ற பேர்ல 10 பேர் வந்து தமிழ் சினிமா அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு
ஆனால் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுண்ணா. அவர் பெரிய ஒரு பேர், கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஆள் அவருக்கு. அவர் நான் ஏன்னா அதெல்லாம் பார்க்கணும்?
உங்களுடைய பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எதுக்கு அதெல்லாம் பார்க்கணும்? சினிமாவில் எல்லாமே வரும் போகணும். அதெல்லாம் கடந்து தான் நம்ம போயிடுவோம் நம்ம.